என்ன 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 என்ன
தண்ணி போகிற லெவல் தாவால அதிகமாக இருக்குது. அப்புறம் எப்படி ரோட்லேருந்து தண்ணி ட்ரைன் போகும்?
பார்த்துக்கலாம் விடு.
சார்
மேடம், என்ன சோர்ஸ் மேடம்? மேடம்
நீங்க ஒரு முக்கியமான இஷ்யூ சொன்னீங்க, நிவாரணம் கொடுக்கும் பொழுது வெறும் மெயின் ரோடாண்ட மட்டும் வராங்க.
ஆமாம்,
எனக்கு நிவாரணமே வேணாம் மேடம், எனக்கு ஃப்ரீயே வேணாம். எனக்கு ரோடை மட்டும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போட்டு கொடுங்க, இல்லைன்னா நான் டேக்ஸ் கட்ட மாட்டேன்.
அது மழை இல்லாத சமயத்துல ரோடும் போட முடியும். இன்ஃபேக்ட் நான் அதுவும் கேட்டேன், இந்த ரோடுமே போட்டுருவாங்க சீக்கிரமா.
ஆனால் இதை வந்து வெட் சீசனில் போட்டால் இப்போ போட்டிருக்க அந்த ரபிஷ்லாம் மழையில் அடிச்சு தான் போக போகுது.
ஆனா மழை பெய்யற கரெக்டாக தான் அனலைஸ் பண்ணியிருக்கீங்க, கரெக்டாக அனலைஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ கொஞ்சம் வெயில் அடிக்கும் பொழுது
I am mechanical engineer, but என்ன என்னோட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ்க்கு தெரியுதோ அது வந்து இவங்க தெரிய மாட்டேங்குது.
சரி, ஓகே, வெயில் அடிக்கும் பொழுது தான் இப்போ போடணும் இல்லைங்களா பிஎம்பிசி?
அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன மேடம்?
வெயில் அடிக்கும் பொழுது தானே பிஎம்பிசி போடணும், அதான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுத்துருக்கு.
ஆமாம், அப்போ தானே அது நிற்கும். இல்லைன்னா இப்போ உங்களுக்கா தெரியும், தாருக்கும் வாட்டருக்கும் எனிமி.
இல்லை இல்லை சொல்லிட்டாங்க அவங்க மேடம் சொல்லிட்டாங்க.
அதுதான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கு, அவங்க கேரி அவுட் பண்ணுவாங்க.
அது ஏன் அப்புறம் வந்து எல்லாரும் என்ன தெரியுமா, ஓப்பன் டாக்ஸ் என்ன தெரியுங்களா? Since the election is ahead, so they doing this. Real fact அப்படி தான் எல்லாம் பேசுகிறோம்.
ரொம்ப
தயவு செஞ்சு
நீங்க சொன்ன கருத்துக்கள் எனக்கு புரிஞ்சிச்சு.
ம்.
நீங்கள் வந்து பாலிட்டிஷியன் கிடையாது, நீங்கள் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு. Hope you.
Chengalpattu மாவட்டம் கூடுவாஞ்சேரி ஏரி முழு கொள்ளளவை எட்டி நிரம்பிய நிலையில் குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்ததால் அப்பகுதி மக்கள் அவதியடைந்திருக்கின்றனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் ஸ்னேகாவிடம் அவர்கள் புகார் தெரிவித்த அந்த காட்சிகளை பார்த்தோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் துஷால் வழங்க கேட்கலாம். துஷால், அப்பகுதி மக்கள் என்ன புகார் தெரிவிக்கின்றனர், விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி வணக்கம். செங்கல்பட்டில் வந்து வடகிழக்கு பருவமழையின் காரணமாக செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி ஏரி வந்து முழு கொள்ளளவை எட்டி நிரம்பி வழிகிறது. அதனை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏரியின் களங்கள் வழியாக உபரி நீர் வந்து வெளியேறி கொண்டிருக்கும் நிலையில கூடுவாஞ்சேரி மகாலட்சுமி நகர் உள்ளிட்ட குடியிருப்பு பகுதிகளில் படிப்படியாக தண்ணீர் வந்து புகுந்து உயர்ந்து வருவதால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். அதனையும் நம்மால் பார்க்க முடிகிறது. வெள்ள நீர் சூழ்ந்திருக்கும் பகுதியில் வந்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் சினேகா அவர்கள் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். வெள்ள பாதிப்புகளை சரி செய்யவும் நீர் வெளியேறும் பணிகளை துரிதப்படுத்தவும் அதிகாரிகளுக்கு வந்து அவர் உத்தரவிட்டார். பொதுமக்கள் வந்து அப்போது ஆட்சியரிடம் அதிரடியாக குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். இந்த நிலையில குறிப்பாக வெள்ள பாதிப்புக்கு காரணமான அடிப்படை கட்டமைப்பு பணிகள் குறைபாடுகளை சுட்டிக்காட்டி ஒரு ஒருவர் கேள்வி எழுப்பினார். பொதுமக்கள் தரப்பில் வந்து மழை காலத்தில வெள்ள பாதிப்பு ஏற்படும் என்று தெரிந்திருந்தும் அவசர அவசரமாக தேர்தல் வருவதற்காக இப்போது ரோடு போடுறீங்களா என்ற அதிரடியான குற்றச்சாட்டை முன்வைத்தார். அதனை நம்மால் பார்க்க முடிந்தது. குறிப்பாக அந்த மழைநீர் வடிகால்வாய் மற்றும் ஏரிகளின் நீர் வழித்தடங்கள் முறையாக பராமரிக்கப்படாத நிலையில வெள்ள பாதிப்புக்கு மத்தியில் தேர்தல் நேரத்தில் மட்டும் சாலை பணிகள் மேற்கொள்வது குறித்து பொதுமக்கள் எழுப்பிய இந்த கேள்வி அப்பகுதியில வந்து பெரும் பரபரப்பையும் சலசலப்பையும் ஏற்படுத்தியது.
குடியிருப்பு பகுதியில் வந்து தண்ணீர் தேங்கி இருந்ததால மக்களின் இயல்பு வாழ்க்கை வந்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது. சுகாதார சீர்கேடும் ஏற்பட்டு அபாயம் உருவாகியுள்ளது. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் வந்து இந்த போர்க்கால அடிப்படையில் தேங்கிய நீரை வந்து வெளியேற்றவும் வெள்ளத்தடுப்பு பணிகளை வந்து நிரந்தரமாக மேற்கொள்ள வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் வந்து கோரிக்கை விடுத்துள்ளனர். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி துஷால்.